வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் புலவி நுணுக்கம் என்ற அதிகாரத்தில் உள்ள எட்டாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் புலவி நுணுக்கம், குறள் ஆயிரத்தி முன்னூற்றி பதினெட்டு. தும்முச் செருப்ப அழுதால் நுமருள்ளல் எம்மை மறைத்திரோ என்று. தும்முச் செருப்ப அழுதால் நுமருள்ளல் எம்மை மறைத்தீரோ என்று. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். அவளுடைய ஊடலுக்கு அஞ்சி யான் தும்மலை அடக்கிக் கொள்ள உம்மவர் உம்மை நினைப்பதை எமக்குத் தெரியாமல் மறைக்கின்றீரோ என்று அழுதாள். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். வெளிப்பொருள் மூக்கில் உட்புகுந்தால் தும்மல் வந்து அந்த வெளிப்பொருளை வெளியேற்றும். அதுபோல நம் உடலுக்கு மரணம் என்பது வெளிப்பொருள். அந்த வெளிப்பொருளான மரணம் உனக்குள் நுழையப் போவதை அறிந்து அதை வெளிப்பொருள் என்று உணராமல் தமக்கு வேண்டப்பட்டவர் என்று நினைத்து என்னிடம் மறைத்தீரோ என்று கோபம் கொண்டாள். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். வெளிப்பொருள் மூக்கில் உட்புகுந்தால் தும்மல் வந்து அந்த வெளிப்பொருளை வெளியேற்றும். அதுபோல நம் உடலுக்கு மரணம் என்பது வெளிப்பொருள். அந்த வெளிப்பொருளான மரணம் உனக்குள் நுழையப் போவதை அறிந்து அதை வெளிப்பொருள் என்று உணராமல் தமக்கு வேண்டப்பட்டவர் என்று நினைத்து என்னிடம் மறைத்தீரோ என்று கோபம் கொண்டாள். ஒரு சிறிய விளக்கம். இங்கு கோபம் கொண்டாள் என்பது பெண் தன்மையுடைய நம் உடலை குறிக்கும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.